இப்ப சமீபத்தில் Google நிறுவனம் வந்து ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினம் நகரத்தில் Google, அமெரிக்காவில் Google அடுத்தது வெளியில வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு artificial intelligence centre, the biggest centre outside America, எங்க கட்டுறாங்க? ஆந்திராவில் விசாகப்பட்டினத்துல. இது ஏன் தமிழ்நாட்டுக்கு வரல? ஒரு கம்பெனியில முதலாளிகள் என்ன ஆசை இருக்கும் அந்த கம்பெனி முதலாளிகளுக்கு, இல்ல நிறுவனரோ சிஇஓஸ் என்ன ஆசைன்னா அவங்க ஊர்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும்னா எல்லாருக்கும் ஆசை இருக்கும். என் ஊர்ல நான் என் தொழிற்சாலை என் ஊர்ல தான் கட்டணும்னா அது ஒரு மரியாதையா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட சுந்தர் பிச்சை, தமிழ்நாட்டை சார்ந்த சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆந்திராவுக்கு போறாருன்னா என்ன காரணம்? அத்தனைக்கும் முதலமைச்சர் Google நிறுவனத்துல போய் பார்த்தாருன்னு செய்தி வந்தாங்க, பார்த்தோம், செய்தி வெளியில வந்தது. ஏன் அதை தவறி விட்டீங்க? ஏன் அங்க போயிடுச்சாங்க? என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன? கரப்ஷன், கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன். வேற என்ன இருக்க போகுது? அங்க ஆந்திராவில் உள்ள தொழில் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் லோகேஷ் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவர் சொன்ன காரணம் ஏன் Google இங்க வந்திருக்குன்னா, நாங்க ஃபாலோ பண்ணோம், ஒரு முறை இல்ல பல முறை நாங்க ஃபாலோ பண்ணோம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோம், உங்களுக்கு வந்து என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணும்னு கேட்டோம், உங்களுக்கு என்ன டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் வேணும், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், அது நீங்க சொல்லுங்க நாங்க செய்யறோம்னு ஒரு முறை பல முறை அவர் பேசினாரு, முதலமைச்சர் பேசினாரு. இப்படி எல்லாம் அன்னைக்கு இன்டர்வியூல சொல்றார். அப்போ எதுக்கு நீங்க நிர்வாகம் வச்சிருக்கிறீங்க? என்ன நிர்வாகம்? என்ன தொழில் அமைச்சர்? என்ன நிதி அமைச்சர்? எதுக்கு முதலமைச்சர்? முதலீடு எல்லாமே ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்குது.